எதிரிகளை பந்தாடிய பாண்டியர் வரலாறு. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யல்லாலா. என்னங்க, ரஜினி நடிச்ச பாண்டியன் படத்துல இருந்து பாட்டு பாடுறேன்னு பாக்குறீங்களா? இப்ப நாம பாண்டியர்களின் வரலாற்றை பத்தி தான் பார்க்க போறோம். சிலருக்கு பாண்டியன்னு சொன்னதும் மதுரை ஞாபகத்துக்கு வரும், பலருக்கு பாண்டியில இருக்கிற சரக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா நாம இப்ப நம்ம தமிழ்நாட்டை 2000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிந்த பாண்டியர்களின் வீரம், வாழ்க்கை முறை, செல்வச் செழிப்பு போன்ற பல விஷயம் பத்தி பார்க்க போறோம். பாண்டியர்கள் பழந்தமிழ் நாட்டை ஆண்ட மன்னர்களுள் ஒருவர். பழைய தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்த மற்ற இரு மன்னர்கள் சேரர்களும் சோழர்களும் ஆவர். பாண்டியர்கள் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தற்போதைய கேரளத்தின் தென்பகுதி ஆகியவற்றை ஆட்சி செய்தனர். இந்தியாவில் எந்த ஒரு மன்னர் குலத்துக்கும் இல்லாத நீண்ட வரலாறு பாண்டியர்களுக்கு உண்டு. ஏனெனில் இவர்கள் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி புரிந்தனர். இந்த பாண்டிய தேசத்தில் நெல், வாழை, கரும்பு போன்ற பயிர்களும் பருத்தி, பயிறு வகைகளும் விளைகின்றன. காவிரி நதிக்கரையில் பாண்டியர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட தஞ்சை, ராமேஸ்வரம் சிறப்பு வாய்ந்தவை. பாண்டியர் தங்கள் பெயரில் மாறன், வழுதி, சடையவர்மன், மாறவர்மன், வர்மன், செழியன், முத்துக்குடுமி என்ற பெயர்களை சேர்த்து கொண்டனர். குமரி கண்டத்தில் தோன்றிய மனித சந்ததியினரே பாண்டியராக உருப்பெற்றிருக்கலாம் என்பது பொதுவாக நிலவும் கருத்து. இந்திய பெருங்கடலில் மூழ்கிவிட்டதென கருதப்படும் குமரி கண்டத்தில் 72 நாடுகளும் தலைநகராக தென் மதுரையும் விளங்கியது. பாண்டியன் மகள் மீனாட்சி, இவளது திருமணம் மதுரையில் சிவனுடன் நடந்தது. சோமசுந்தர பெருமானாக மதுரை தமிழ் சங்கத்தில் இருந்து தமிழ் வளர்த்தார் இவர். மதுரை மீனாட்சி பெரும் படையோடு இமயம் வரை படையெடுத்து சென்றாள். பாண்டியர்கள் சந்திர குலத்தை சார்ந்தவர்கள் எனவும், வேப்பம்பூ மாலை அணிந்தவர்கள் எனவும், மீன் கொடியினை உடையவர்கள் எனவும் சங்ககால நூற்குறிப்புகள், கல்வெட்டுகள் வரலாற்று மூலங்களாக உள்ளன. தற்போதுள்ள மதுரை பாண்டியர்களின் தலைநகராயிற்று. பாண்டிய மன்னர்களால் தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கப்பட்டது. பாண்டியர்களின் அரண்மனையின் வாயிலில் முத்து பொன் அலங்கரித்த கோட்டை வாயில் இருந்தது என்றும் ராமாயணத்தில் உள்ளது. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை போன்ற நால்வகை படைகளையும் வைத்திருந்தனர் பாண்டியர். கொற்கை, தொண்டி துறைமுகங்களில் வெளிநாட்டு குதிரைகள் ஆண்டுதோறும் வந்திறங்கியது. ஆண்டுக்கு 16,000 குதிரைகள் வந்தன என வாசப் கூறியுள்ளான். மார்க்கோ போலோ குதிரைகள் வாங்க மிகுதியான பொருளை செலவிடுகின்றனர் என்று பாண்டியர்களை பற்றி குறித்துள்ளார். இந்த 60,000 யானைகள் கொண்ட படையின் உதவியால் எதிரிகளை துவம்சம் செய்தனர். குறிப்பாக சோழர்களை வீழ்த்தி அவர்களை போண்டியாக்கினர் பாண்டியர்கள். பாண்டிய நாட்டில் முத்து குளித்தல், சங்கறுத்தல், வளையல் செய்தல், உப்பு விளைவித்தல், நூல் நூற்றல், ஆடை நெய்தல், வேளாண்மை செய்தல், ஆடு மாடு மேய்த்தல் போன்ற பல தொழில்களும் செய்து வந்தனர். மதுரையில் நுண்ணிய பருத்தி நூலினாலும் பட்டு நூலினாலும் ஆடைகள் நெய்யப்பட்டன. முத்து, பவழம், மிளகு, பலவகை பட்டாடைகள் பாண்டியர்கள் மூலம் மற்ற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டன. மற்ற நாடுகளில் இருந்து குதிரைகளும் மது வகைகளும் கண்ணாடி பொருட்களும் கொற்கை துறைமுகத்திற்கு வந்திறங்கின. சுங்க வரியினால் ஆண்டுதோறும் அரசுக்கு அதிக வருவாய் கிடைத்தது. கப்பல்கள் திசை மாறாமல் இருக்க துறைமுகத்தில் கலங்கரை விளக்கம் அமைக்கப்பட்டிருந்தது. பாண்டிய நாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமையை பெற்றிருந்தது. புலமை நலம் சான்ற முடி மன்னர்களும் இருந்தனர். ஆண் பெண் இருபாலரும் கல்வி கற்றனர். கல்வியின் சிறப்பை நெடுஞ்செழியன் போல் யாரும் பாண்டியர் ஆட்சியில் கூறியதில்லை. உமையாள் மதுரை மீனாட்சியாக வந்து பாண்டியன் மகளாக பிறந்தாள் என்றும், பின்னர் சோமசுந்தர பெருமானை மணந்தாள் என்றும், பாண்டி நாட்டை சோமசுந்தரர் ஆண்டார் என்றும் புராணங்கள் கூறும். மீன்கொடி கொண்ட பாண்டியர்கள் ஆட்சி புரிந்ததால்தான் மீனாட்சி என்ற பெயர் வந்ததாம். பாண்டிய அரசர்கள், அமைச்சர், அதிகாரிகள் மேற்பார்வையில் கோயில்கள் கட்டப்பெற்றன. சங்க காலத்தில் சமய பூசல்கள் தோற்றம் பெறவில்லை. 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் சமய பூசல்கள் தோற்றம் பெற்றன. மன்னர்களும் அமைச்சர் மற்றும் அதிகாரிகளும் பிறந்த நாளில் கோயில்களில் விழா எடுத்து மகிழ்ந்தனர். பாண்டியர்கள் ஆட்சியில் கோயிலின் பொது பணம் மக்களுக்கு கடனாக கொடுக்கப்பட்டது. தினமும் கோயில்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புத்தக சாலைகள் கோயில்களில் அமைக்கப் பெற்றிருந்தன. கோயில் காரியங்களை ஊர் அவையோரும் அதிகாரிகளும் செய்தனர். கோயில் மற்றும் அறநிலையங்கள் திட்டப்படி நடக்கின்றனவா என பாண்டியர்கள் ஆட்சியில் கவனிக்கப்பட்டன. மேலும் தவறு இழைப்போர் தண்டனையும் பெற்றனர். பாண்டிய அரசர்கள் தங்களின் பிறந்த நாள் விழா நடத்தி கொண்டாட்டமாய் வாழ்ந்தனர். பாண்டியர்கள் ஆட்சியில் போரில் இறந்த வீரர்களின் குடும்பத்திற்கு நிலம் அளிக்கப்பட்டன. அது மட்டுமல்லாமல் புகழ்ந்து பாடிய புலவர்களுக்கு பொன்னும் பொருளும் பரிசாக அளிக்கப்பட்டன. பாண்டியர்கள் ஆட்சியில் நீதி தவறாது செங்கோல் வழங்கப்பட்டன. மேலும் நீதியை நிலைநாட்ட உயிர் கொடுத்து காத்தனர் சில பாண்டியர்கள். நீதி காக்க பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் கொடுத்தான். பொற்கை பாண்டியன் என்பவர் ஆட்சியில் ஒரு பெண்ணின் வீட்டுக் கதவை தவறாக தட்டியதால் நீதி காக்க தன் கையை வெட்டி கொண்டான். பாண்டியர்கள் ஆட்சியில் தினமும் மக்கள் குறை கேட்கும் வழக்கம் இருந்தது. போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசும் பாராட்டும் செய்யப்பட்டன. பாண்டியர்களின் நாட்டில் மக்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்ந்ததாகவும் தூத்துக்குடியில் அதிகம் முத்து எடுத்ததாகவும் மக்களிடையே மது பழக்கம் இல்லை என்றும் மார்க்கோ போலோ என்ற அறிஞர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களிடையே விவசாயத்திற்கு பயன்படும் எருதுகளை வணங்கும் பழக்கம் இருந்ததாகவும் கருப்பு குழந்தைகளுக்கு அதிக மரியாதை இருந்ததாகவும் வெள்ளையாயிருப்பதை பேய் பிசாசுக்கு இணையாக பேசி வந்ததாகவும் அந்த அறிஞர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாண்டியர்கள் சேரர் மற்றும் பல்லவர்களுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு சோழர்களை தாக்கி வெற்றி கொண்டதாக வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. இவ்வளவு நேரம் பாண்டியர்களின் வீர பராக்கிரமத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பை பற்றி பார்க்கலாம். அதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.